அன்பான வணக்கங்கள். உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்படி நம்ம பார்க்க போகிறது மீன ராசியை பற்றி. மீன ராசியில் என்ன நட்சத்திரங்கள் இருக்கு? பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த மூன்று நட்சத்திரங்களும் மீனத்தில் தான் இருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னு நினைச்சோம்னா, மீனத்தை பொறுத்தளவில் ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒம்பது கடைசி ராசி அப்படின்னு சொல்லுவோம். பூரட்டாதி நட்சத்திரம் நான்கு நான்காம் பாதம் மட்டும் அங்கே இருக்கு. உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்கள் அங்கே இருக்குது. இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா கர்ணன், அதே மாதிரி குபேரன், அதே மாதிரி கிண்ணரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல ரொம்ப முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறது குபேரனையும் கர்ணனையும் எடுத்துக்குவோம். அடுத்து உத்திரட்டாதியில் பிறந்தது பார்த்தீங்கன்னா சடாயு, காமதேனு. ரேவதியில் பிறந்த பிறந்தது பார்த்தீங்கன்னா அபிமன்யு, சனி பகவான். இவங்கெல்லாம் பிறந்த நட்சத்திரம் தான் இந்த உத்திர பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மீனராசியை பொறுத்தவரை காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம். நல்லவங்க, நீர்ராசியில பிறந்தவங்க, ஒரு மகான்களைப் போல தோற்றம் அளிக்கக்கூடியவங்க மீனராசிக்காரங்க. அப்ப ஏன் சார் மீனராசியில மட்டும் இவ்வளவு போராட்டமான வாழ்க்கை? மீனராசியில கடைசி ராசி, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம். அது சின்னமே முன்னும் பின்னுமா இருக்கு. இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான தர்மத்துல மிக சிறந்தவங்க. நம்ம கொண்டு கர்ணவனை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவர் செய்த தானமும் தர்மமும் கொஞ்ச நஞ்சம் அல்ல. குபேரன் பிறந்த நட்சத்திரமும் அதுதான். செல்வம் செல்வாக்கா பிறந்தவன். புரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காக ஏதாவது தானமா கொடுப்பாங்கங்க. நீங்க புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களை போய் பாருங்க. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லா சமைச்சு போடுவாங்க, நல்லா சாப்பாடு ஆக்குவாங்க, நிறைய கொடுக்கக்கூடிய வள்ளல் குணம் அவங்களுக்கு இருக்கும். கடவுள் அவங்களுக்கு மிகப்பெரிய வறுமையோ கஷ்டத்தையோ கொடுக்க மாட்டார். தனக்கு இருக்கோ இல்லையோ மற்றவர்களுக்கு உதவணும் அப்படிங்கிற பக்குவத்தை பெற்றவங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நினைச்சதை சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, தான் ஒரு சபதம் எடுத்துட்டா அதுல பின்வாங்காதவங்க, எதை செய்தாலும் அதை சரியாக செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க.
இவர்களுடைய பேச்சு சில நேரங்கள்ல மற்றவர்களை எரிச்சல் ஊட்டினாலும் அது நியாயமான பேச்சாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய நிலை. ரேவதி நட்சத்திரத்தை நினைச்சோம் அப்படின்னா புதனும் குருவும் இணைந்தது. ஒரு நல்ல நட்சத்திரம், செல்வாக்கை பெற்ற நட்சத்திரம், பொருளாதார வளர்ச்சியை பெற்ற நட்சத்திரம். ஆனால் ஏமாந்த நட்சத்திரம் கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு செஞ்சுட்டு திருப்பி இவர்கள் வாழக்கூடிய நிலையில வறுமைகளும் கஷ்டங்களும் துரத்தக்கூடிய வாய்ப்பை கூட இவர்களுக்கு கொடுத்துருது. பூரட்டாதியை பொறுத்தளவுல முக்கால் பகுதி கும்பத்துல இருக்கு, கால்வாசி மீனத்துல இருக்கு. புரட்டாதியினுடைய நட்சத்திரத்தினுடைய அதிபதியே குருதான். புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய உருவம் கட்டில் கால். ஏன்னா அது பன்னெண்டாம் இடத்தை குறிக்குது. கத்தின்னு சில பேர் சொல்றாங்க. புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய வசிப்பிடம் தெரு. இந்த நட்சத்திரத்துக்கு இசை நான், முரசு, காமதேனு என பல பெயர் இருக்கு. புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி குரு என்பதனால பெரியவர்களை அணுகி மந்திர உபதேசம் செய்வதற்கு ஒரு உகந்த நாளாக அது இருக்கும். கோயில்களில் விக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள். புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய உருவம் தெரு என கூறப்பட்டிருப்பதால் சாலை பணிகளை தொடங்குவதற்கு சிறப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தினுடைய இசை நான், முரசு என பல பெயர்கள் உள்ளதால் இசை பயிற்சி தொடங்க, இசை அரங்கேற்றம் செய்ய அற்புதமான நாளாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்துக்கு காமதேனு என்றும் ஒரு பெயர் உள்ளதால் வறுமை நீங்க பரிகாரங்கள் செய்ய உகந்த நட்சத்திரம். கஷ்டத்திலையும் கவலையிலையும் வருத்தத்திலையும் வேதனையிலையும் யாரெல்லாம் இருக்குமோ இந்த புரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம அதுக்கான பரிகாரங்கள் பண்ணா வறுமை கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்துடுவோம். ராசி சக்கரத்துல குருவினுடைய வீட்டையும் சனியினுடைய வீட்டையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரமா அது இருக்கு. அப்போ புரட்டாதி நட்சத்திரம் வர நாள்ல விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டோம் அப்படின்னா தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமையும், ஜெயிக்க முடிஞ்சிடும் அப்படிங்கிறதான் அது. சரி, அதுல உத்திரட்டாதின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கே. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மீனராசிலாம் இருக்கு. இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி சனி. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல நீசம் அடையக்கூடிய கிரகம் இங்கே புதன். புதன் இங்கே நீசம் அடைகிறார் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல. உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய உருவம் பார்த்தீங்கன்னா அதுவும் கட்டில்கால் தான். நட்சத்திரத்துடைய வசிப்பிடம் வீடு. இந்த நட்சத்திரத்துடைய அதி தேவதை காமதேனு தான். உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய வசிப்பிடி வீடு என்பதனால கிரக பிரவேசம் செய்கிறதுக்கு ஒரு சிறந்த நாளாக கருதப்படுது. வீடு வாங்குவதற்கும் ஒரு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய உருவம் கட்டில்கால். இந்த நட்சத்திரம் காலபுருஷ லக்கணத்துக்கு மேஷத்திற்கு பன்னெண்டாம் வீட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால பன்னெண்டாம் வீடு அயன சயன ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுறதுனாலையும் கட்டில், படுக்கை, மெத்தை, தலையணை போன்ற பொருட்கள் வாங்குவதற்கு ஒரு சிறந்த நாளாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். குருவினுடைய வீட்டில் அமைந்த சனியினுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி அப்படின்றனால இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை காமதேனு என்பதனாலும் உத்திரட்டாதியில விரதம் இருந்து காமதேனுவை வழிபாடு செய்ய உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும், வேலை வேலை வாய்ப்பு அமையும். உத்திரட்டாதியில நீசம் அடையக்கூடிய கிரகம் புதன் என்பதனால கல்வி சம்பந்தமான முயற்சியில தடையாகுது, படிக்கலை, படிப்புல நிறைய தடைகள் ஏற்படுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு கண்டிப்பா இளம் பெண்களை வசியம் செய்ய உத்திரட்டாதி உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் கூட பத்திரங்கள், ஒப்பந்தங்கள் இவைகளில் கையெழுத்து போடக்கூடாது உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு. ஏன்னா அது புதன் நீசமாகுது. எழுத்தை குறிக்கக்கூடிய, பத்திரத்தை குறிக்கக்கூடிய இடத்துல புதன் நீசமாகிறாரு அப்படின்னால எழுத்து சம்பந்தப்பட்ட கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்திரத்துல கையெழுத்து போடுறதுல இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தவிர்த்துறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல விரதம் இருந்து மதுரையில் உள்ள கள்ளழகரை வழிபட நலிந்த வியாபாரம் விருத்திக்கு வரும். யாருக்கெல்லாம் வியாபாரத்துல நஷ்டமாகுது, நிறைய கஷ்டத்தை சந்திக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு மதுரையில் உள்ள கள்ளழகரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வியாபாரம் விருத்தி அடையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ரைட்டு. கடைசி ராசி மீனம், கடைசி நட்சத்திரம் ரேவதி. இந்த நட்சத்திரத்தை பத்தியும் பார்த்துருவோமே. ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில அமைஞ்சிருக்கு. இதற்கு கடை நட்சத்திரம் என்ற பெயரும் உண்டு. உண்மைதான், அது கடைசி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன். ரேவதியில் உச்சமடையும் கிரகம் சுக்கிரன். ரேவதி நட்சத்திரத்தை உச்சமடைய கிரகம் சுக்கிரன் தான் உச்சமடைகிறார். உருவம் அதுக்கு மீன், ஓடம், முரசு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தினுடைய வசிப்பிடம் பூங்காவனம், தோட்டம் எனப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க இருக்கக்கூடிய இடம் ஒரு தோப்பு ஓரமாக இருப்பாங்க. சுற்றி மர மட்டைகள் இருக்கும் எப்பவுமே. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீர்நிலைகள் இருக்கக்கூடியது மீனராசி. நீர்ராசி தானே அது. ரேவதி நட்சத்திரத்தினுடைய உருவம் மீனாகும். எனவே கிணறு, குளம் வெட்ட உகந்த நட்சத்திரம். சமுத்திர யாத்திரை செய்யும் உகந்த நட்சத்திரம். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் மீனம். மீனத்தில் ரேவதி நட்சத்திரம் அமைந்துள்ளது. ரேவதியில் உச்சம் பெறும் கிரகம் சுக்கிரன் என்பதனால் பண முதலீடுகள், வங்கி கணக்குகள், தொடங்க, வங்கியில பணம் போட்டு வைக்க, நகை வைக்க உகந்த நட்சத்திரமாக இருக்குது. அதே மாதிரி ஒப்பந்தங்கள் செய்து கொள்வதற்கும் இந்த நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரம் வரும் நாளில் மகாலட்சுமியை பூஜித்து வழிபட கையில் பண இருப்பு, சேமிப்பு இன்னும் பல மடங்கு உயரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மதுரைக்கு சென்று மீனாட்சியை தரிசனம் செய்வது மிகப்பெரிய செல்வத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. ரேவதி நட்சத்திரத்தின் அதிபதி புதன் என்பதனால் வித்தியாரம்பம் செய்ய உகந்த நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தினுடைய வசிப்பிடம் பூங்காவனம், தோட்டம் என்பதால் பூங்காவனம் தோட்டம் அமைக்க உகந்த நட்சத்திரம் இது. ரேவதி நட்சத்திரத்தினுடைய உருவம் மீன் என்பதால் மீன் வியாபாரம் தொடங்குவதற்கும் ஒரு சிறப்பான ஒரு நட்சத்திரமாக இது கருதப்படுகிறது. சரி, இப்போ இதெல்லாம் நட்சத்திரத்தை பத்தி பார்த்துட்டோம். மீனராசியினுடைய செயல்பாடுகளும் திட்டங்களும் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் மற்றவர்களுக்காக பிறந்தவர்கள். இவங்க தனக்காகவே எதையுமே வச்சுக்க முடியாதுங்க. சம்பாதிப்பாங்க, சின்ன வயசுலேயே சொந்தம் உறவு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டுட்டு அவர்களுக்கென்று பணம் சேமிக்க வேணுங்கிற நேரத்துல ஒண்ணுமே இருக்காது. சரி, எதையாவது சேமிச்சு பெருசா கொண்டு போயிடலாமான்னா வாழ்க்கையில மேலேயும் கீழேயும் அவங்களை இழுத்துக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த மீனராசிக்கு ஏழரை சனி வேற நடக்குது. மீனராசிக்கு அதுக்கு அந்த ரேவதி நட்சத்திரத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா செல்வந்தன் பேர். அது நிறைய பேர் கூட இப்ப பதிவுகள் போடுறாங்க. மீன ராசியில ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அடுத்தவங்க வீட்டுல சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய யோகம்லாம் இங்கே போயிருந்து வேற சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல. இந்த நட்சத்திரத்துடைய தன்மையும் சரி, இந்த ராசியினுடைய தன்மையும் சரி, இவர்கள் எங்கெல்லாம் சென்று யாருக்கெல்லாம் உபதேசம் செய்கிறார்களோ அவர்கள் உயர்ந்து விடுவார்கள். இவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடக்கக்கூடியவர்கள் அது யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இவங்க வழிநடத்துல, இவங்க வழிபாட்டுல, இவங்க சொன் சொன்ன விஷயத்தை கேட்டு நடந்தவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ஒரு இனிமையான இடத்துக்கு போயிடுது. காரணம் என்ன? குருவினுடைய ராசி, அங்கே புதனுடைய நட்சத்திரம் இருக்கிறது, சனியுடைய நட்சத்திரம் இருக்கிறது, குருவுடைய நட்சத்திரம் இருக்கிறது. அங்கே சிறப்பான புத்திசாலித்தனமான மனிதர்களாக அவங்க இருக்காங்க. வாழ்க்கையில ஜெயிச்சுட்டாங்க.
வாழ்க்கையில ஜெயிச்சிட்டாலே இவங்களை யாருமே பிடிக்க முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. ஜெயிக்கக்கூடிய காசு பணமும் கடைசி வரை இவர்களுக்கு பயன்படுவதில்லை. உங்க குடும்பத்துக்காக, உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக போட்டுட்டு இவங்க கஷ்டப்படுறவங்களா தான் இருக்காங்க. மன அழுத்தமும் மன பாரமும் மீனத்திற்கு அதிகம். வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்களை பார்த்துட்டோம் சார், நீ என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்றவங்களாம் இருப்பாங்க. ஆனாலும் இவங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? குலதெய்வ வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு. இந்த வழிபாடுகளை மீனராசி சிறப்பாக செஞ்சுக்கணும். ரெண்டாவது, முருகப்பெருமானை வழிபாடு செய்வது. குருஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர் போயிட்டு வர்றது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொண்டு வருங்கள்ல சந்தேகம் இல்லை. உங்களுக்கு ஏழரை நடந்தாலும் உங்களுடைய சந்திரனை எந்த வகையிலாவது குரு பகவான் பார்த்தால் அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை தராது. இந்த வாழ்க்கையில வளர்ச்சியை தான் தரும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில உயர்ந்துருவீங்க, பெரிய லெவலுக்கு போவீங்க அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. இந்த ஏழரை சனியோ குருப்பெயர்ச்சியோ பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சந்திரனோடு ராகு பயணிக்கிறார் இப்போ. அப்போ ரேவதி நட்சத்திரத்தை விட்டு ராகு இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போயிட்டார். இவர்களெல்லாம் கொஞ்சம் போக்குவரத்துலையும் சரி, மற்றவர்களிடம் பேசும்போதும் சரி, கொடுக்கல் வாங்கலும் சரி, கொஞ்ச நாளைக்கு கவனமாக இருங்க. மற்றவர்கள் ஒன்றும் பயம் இல்லை. அடிக்கடி நீங்கள் குலதெய்வ வழிபாடு, பௌர்ணமி வழிபாடை விடாமல் செய்யுங்க. வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. நம்ம எவ்வளோ பெரிய போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கை நமக்கு பெரிய ஒரு லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட்டை தரும். ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன், மீனம் ஒரு சிறந்த இடத்துக்கு உங்களை கொண்டு போயிருங்கிறதுல சந்தேகம் இல்லை. நாம் செய்யக்கூடிய வேலையும் நாம் செய்யக்கூடிய செயல்பாடும் சரியாக இருந்தால் ஜெயிச்சிருவோம். ஆன்மீகத்தில் பொது தொண்டில் கவனம் செலுத்துங்க, ஜெயிச்சிருவீங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நிறைய நண்பர்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். நன்றி.